அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து சிலம்பம் வந்திருக்கோம். ஸோ சிலம்பம் வந்து எப்படி நம்ம வாங்குறது, எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்ட்டு நிறையா பேர் தெரியாமல் இருப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்துக்கிங்க. ஸோ நம்ம வழக்கம் போல் சொல்லுவோம், எப்பயுமே சிலம்பம் வந்து நம்ம கைக்குள்ளே அடங்குற மாதிரி இருக்கணும். அது மாதிரி நம்ம நெத்தி பொட்டுக்கு நேராக சிலம்பம் இருக்கணும்னு சொல்லுவோம். யார் யாருக்கு எப்படி சிலம்பம்ன்ட்டு வருதுன்னு பாருங்கள். இப்போ ஒரு ஷார்ட்டாக ஒரு பையன் நம்மக்கிட்ட இருக்கான். அந்த பையனுக்கு வந்து சிலம்பம் வந்து ரெடி பண்ணிக்கிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அளவு எடுக்கும் மோஸ்ட்டில் செப்பெல்லாம் கழட்டி வச்சிடணும் பாருங்கள். ஸோ செப்பெல்லாம் கழட்டி வச்சுட்டு நேராக நிற்க வச்சு அவங்க நெத்தி போட்டுக்கு நேராக அளவு எடுப்பாங்க. ஓகேங்களா? கரெக்டாக அளவு எடுத்து சிலம்பம் வந்து கட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ பாருங்கள், அந்த அளவு வச்சு அவங்க நல்லா ரெடியாக கட் பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணுக்கு நம்ம வந்து அளவு எடுக்கணும். இப்போ எந்த பக்கம் நல்லா சரியாக கெட்டியாக இருக்கோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டு அந்த முனியில் கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த முனி கொஞ்சம் ஊறி போய் ஒரு மாதிரியாக இருக்கும், அதை கட் பண்ணிடுவாங்க. அதை கட் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நமக்கு சிலம்பம். ஸோ அந்த பொண்ணையும் பார்த்தீங்க வர வச்சு நிற்க வச்சு நெத்தி போட்டுக்கு நேராக அளவு எடுத்தாச்சு. அளவெடுத்து அதையும் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அளவு எடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கணுவாக இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் அந்த கணுவை பூரா செதுக்கி எடுத்துடணும் நம்ம. ஏன்னா அப்போ தான் பிள்ளைகளுக்கு வந்து கையில் குத்தாமல் இருக்கும், சுற்றுறதுக்கும் நல்லா லேசாகவும் இருக்கணும். அது மாதிரி நம்ம கை குத்தாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செய்யணும் நம்ம. அந்த சின்ன சின்ன கணுவு ஊசி ஊசியாக இருக்குங்க முனியில் முனியில் பெரம்புனால. இது வந்து மூங்கில் கிடையாது, பெரம்பு. ஓகேங்களா? ஸோ அந்த முனியில் கையில் குத்தாத மாதிரி நம்மளாம் செதுக்கி எடுத்துருவாங்க எல்லாத்தையுமேவும்.
ஸோ நானும் போய் நின்று செக் பண்ண போனேன். எல்லாம் சூப்பராக வேலை செய்கிறாங்க. இவங்க நம்ம ஆரம்பத்துலேருந்தே நமக்கு சிலம்பம் இவங்க தான் தருவாங்க எல்லாமேவும். ஓகேங்களா? ஸோ வேலை பாரு நல்லா சுத்தமாக சூப்பராக செய்வாங்க எப்பயுமேவும். அதே மாதிரி ஒரு சிலம்பம் முடிச்சிட்டாங்க. இன்னொரு அந்த நம்ம குட்டி பையனுக்கு வந்து இன்னொரு சிலம்பம் பண்ணுறாங்க, செதுக்கி எடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி எல்லா கணுவையும் அவங்க செதுக்கி எடுத்த பிறகு அடுத்த ப்ராசஸ் போகுங்க சிலம்பம் வந்து. ஸோ எவ்வளோ ப்ராசஸ் இருக்குன்னு பாருங்கள் ஒரு சிலம்பம் ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ ரெண்டுமே ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்த ப்ராசஸ் வந்து ஹீட் பண்ணி அதை அந்த பெண்டெல்லாம் வளைச்சி நேராக்குவாங்க. அப்படி செய்யும்போது தான் சிலம்பம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். அந்த கணுவில் பிசுறு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிசுறு பூரா கருகி ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அதனால் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து எந்த அடியும் படாது. கையில் குத்தி கிழிக்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கவே நடக்காது. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும் எல்லாமே. வாட்டுறாங்க பார்த்தீங்களா, இப்படியே வாட்டி அந்த சின்ன சின்ன பெண்டை பூரா எடுத்து நெளிவில் நேராக்கி வச்சுருவாங்க. அண்ணன் வந்து பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இதில். அவங்க இது மட்டும் செய்யலை, மற்றபடி நிறைய விஷயம் சிலம்பம் வந்து செஞ்சு தராங்க. ஸோ சேரு, நாற்காலி இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட்டில் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில் எல்லா வீடியோமேவும். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளில் வாங்குறத விட இந்த மாதிரி நேரிலே போய் நம்ம வந்து வாங்கிட்டோம்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஹைட்டு வந்து கரெக்டாக எடுக்கணுங்க சிலம்பம் வந்து, அவ்வளோதாங்க நமக்கு, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஹைட் கரெக்டாக அந்த கடையில் இருந்தாலும் வாங்கிக்கலாம். நம்ம எது நல்ல கம்பு கெட்ட கம்பு பார்த்து வாங்கிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் சிலம்பத்தில் வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது. இந்த ஓட்டையாக இருக்கும் சில சிலம்பம்லாம் வண்டு போய் சாப்பிட்டு செஞ்சு சிலதெல்லாம் ஓட்டையாக இருக்கும், மூங்கில்லாம், அதெல்லாம் செலக்ட் பண்ணக்கூடாது. நல்ல சிலம்பமாக பர்மனெண்ட்டாக வாங்கி வைக்கணும். பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு சிலம்பம் செஞ்சு முடிச்சிட்டாரு. நம்ம குட்டி பையனுக்கு இன்னொரு சிலம்பம் பண்ணிக்கிருக்காரு இப்போ. அடுத்த சிலம்பம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது.
அடுத்த சிலம்பம் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. அண்ணன் பெண்டெல்லாம் பார்த்து ரெடி பண்ணிட்டாரு. ஓகே, ரெண்டாவது சிலம்பமும் ரெடி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. பாருங்கள், குட்டி பையனுக்காகன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு தெளிவாக பண்ணுறாங்க பாருங்கள். நம்ம பிள்ளைகளுக்கு அடிபட்டுறக்கூடாதுன்ட்டு இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஓகே, இந்த ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. அடுத்த ப்ராசஸ் வந்து அந்த எமரி சீட்டை வச்சு ஃபுல்லாக தேய்ப்பாங்க. நல்லா வலுவலுன்னு சைனிங்காக கொண்டு வர்றதுக்கு வந்து அந்த கணுவுக்கு இடையில வச்சு நிறையா தேய்ப்பாங்க. தேய்ச்சி நல்லா சொர சொரன்னு இருக்கிற பூரா வலுவலுன்னு ஆக்குவாங்க. அப்போ தான் நம்ம உடான் போட மோஸ்ட்லியும் புகழ் போட மோஸ்ட்லியும் அதெல்லாம் கிழிக்காமல் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து சுத்துக்குண்டான பெரம்பு. ஸோ ஃபுல்லாக தேய்ச்சிட்டாங்க. அடுத்த கம்பு எடுத்து இன்னொன்று தேய்க்கிறாங்க. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா Arun pandian kung-fu masterன்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளையில போய் கேட்டாங்கன்னா கம்மியாகவே கொடுப்பாங்க உங்களுக்கு சிலம்பு எல்லாமே. ரேட் எல்லாம் லாஸ்ட்டில் சொல்கிறேங்க எவ்வளோ வந்துச்சுன்ட்டு. ஓகேங்க. அது மாதிரி முனிலையும் கீழே அடிபட்டுறக்கூடாதுன்ட்டு அவங்க முனியில் நல்லா தேய்ச்சி விட்ருவாங்க ஃபுல்லாக. அப்படி தேய்ச்சிட்டாங்கன்னா நம்ம கொம்பு வந்து கரெக்டாக நேரம் ஆயிரும். சிலம்பு கம்பு ஃபுல்லாக நேரம் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு வந்து பெரிய பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா வாங்கியிருந்தாங்க. ஸோ பையனுக்கு வந்து 140 ரூபா கிட்ட வாங்கியிருந்தாங்க. ஓகேங்க. ஃபைனலாக அளந்து அவங்க எவ்வளோ அமௌண்ட்டுன்னு வருதோ அவங்க சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கம்பு நேராக இருக்கணும், அவங்க நெத்தி போட்டுக்கு நேராக இருக்கணும். அதே மாதிரி கையில் பிடிச்சாங்கன்னா அந்த 4 விரலும் நம்ம உள்ளாங்கையில் வந்து பிடிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கேவும். இப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சுற்றுறதுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ கடை பேர் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வர கடை வந்து நேம் வந்து நம்ம இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னா Gudalur போகிற ரோட்டில் வந்து GHஐ தாண்டி இருக்குங்க ஃபுல்லாக.
கம்பம் GH
ஸோ GHலேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கடை வந்துடும். நம்ம போகிற வழியில லெஃப்ட் சைடு கடை இருக்கும். ஸோ ஃபோன் நம்பர்லாம் கீழே நான் கொடுக்குறேன், வேணுமா கால் பண்ணி கேட்டுக்கிங்க, எவ்வளோ வரும்னு கேட்டு வாங்கிக்கிங்க சிலம்ப கம்பு வந்து. ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.